வந்து அப்படியே வேல் வச்சு அந்த குழியை, அதாவது வந்து 1960 வரைக்குமே அந்த குழிக்குள்ளே அந்த அந்த பிரதான சட்டத்தில் தான் அப்படியே வேல் இருந்தது, குடிசையிலேயே அப்படியே இருந்ததை சொல்கிறாங்க.
வேல் வேல் இருந்தது. 1966ல தான் விமானம் கட்டின மாதிரி நம்ம
ஆமாம், 1960 திருப்பணி பண்ணி 66 தான் கோயில் கும்பாபிஷேகம், முதல் கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் பண்ணது அந்த புக்கில், நம்ம கும்பாபிஷேக புக்கில் பார்ப்போங்க.
ஆமாம், அதாவது வந்து அது வரை கோயில் இல்லை, 1960 வரை கோயில் இல்லை. 1960லையுமே இந்த நாயக்கர் வம்சத்தில் வந்து எலமார் நாயக்கர் டாக்ஸி கோவிந்தசாமிங்கிறவர் வந்தால் அவருக்கு வந்து அவரும் பிழைப்பின் காரணமாக கால சூழ்நிலையில் கோவையில் போய் தங்குறாங்க. அங்கே வந்து டாக்ஸி தொழில் பண்ணுறாங்க, நல்ல நிலையில் இருக்கார். அப்போ வந்து இறைவனே போய் கனவுல போய் சொல்லி, நீ வந்து திரும்ப கோயில் வந்து இங்கே அமைக்கணும், எனக்கு கோயில் அமைக்கணும்னு சொல்லி அவருக்கு கனவுல போய் சொல்லி, சித்தர் போய் சொல்லி திரும்ப திரும்ப கூப்பிட்டு இங்கே வந்து அப்புறம் மறுபடியும் இங்கே ஊருக்குள்ளே இருக்கிறவங்களையெல்லாம் ஒன்று சேர்த்தி 1960 ஒன்று சேர்த்தி 66 முதல் திருப்பணி செஞ்சு விமானமெல்லாம் பண்ணி கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க.
ஓ, ஒன்று இது அதுக்கப்புறம் எத்தனை கும்பாபிஷேகங்கள் முடிஞ்சிருக்கு?
இப்போ அதுக்கு பிறகு 4 கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. 74ல் ஒன்று, அப்புறம் 99ல் ஒன்று, இப்போ 2015ல் ஒன்று.
2015.
இப்போ 2015 முடிஞ்ச பிறகு இப்போ அந்த அதனுடைய கும்பாபிஷேக நாளை தான் சித்திரை 20ஆம் தேதி இப்போ கொண்டாட போகிறோம்.
தொழிலுக்காக வர்றவங்களுக்கு இங்கே ஏதாவது நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை திருநீர் தீர்த்தத்தை வச்சு நீங்கள்
நாடி ஜோதிடத்தில் வந்து வர்றது வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பரிகாரம் அவங்களே அங்கே அதிலிருந்து வர்றது சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு சிலவங்களுக்கு தொழில் சம்மந்தமானவங்களுக்கு சித்தருடைய அந்த ஜீவசமாதியில் வந்து பெரிய புத்து இருந்ததாகவும் பின்னாடி வந்து மரம் வந்ததாகவும் சொல்கிறாங்க. அதில் வந்து 4 மரங்கள் இருக்குது.
அதனுடைய வரலாறு அப்படியே சொல்லுங்கள். அது எப்படி புத்து?
இப்போ அது வரலாறு எப்படின்னா, சித்தர் வந்து தானாக வந்து அந்த இடத்துல ஐக்கியமாகிறதாகவும் பெரிய புத்து இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இது பெரியவங்க வந்து வழி வழியாக எங்களுக்கு வாய் வழியாக சொல்லி வந்தது. நாங்கள் அந்த சித்தருடைய வம்சாவளியில் தான் பூஜையில் இருக்கிறோம். அந்த அது வந்து அந்த புத்து இருக்கிற போது அந்த புத்துல வந்து தானாக மரம் முளைக்குது.
இல்லை, அதை பற்றி பேசுவோங்க. அது ம் ஆ
4 மரங்கள் முளைக்கிறதா சொல்கிறாங்க. அரசு, வேம்பு, தொரட்டி, சங்கஞ்செடின்னு சொல்லி ஒரு செடி, 4 மரங்கள் முளைக்கிறதா சொல்ல இருக்குது.
அது இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குதுங்க. கோயிலை நாங்கள் பார்க்குறோம்.
ஆமாம், ஒரு சில சங்கஞ்செடி மட்டும் ஒரு சில காலங்களில் தனியாக தெரியாது, அப்புறம் தன்னால் அதே இதாயிரும்.
உயிர் பெற்று
ஆமாம், அந்த அந்த மண், அந்த அந்த மரத்தடியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ண சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு பேர் தான்
தொழில் சம்மந்தமானவங்களுக்கு அந்த மாதிரி பரிகாரங்கள் வருது.
ஐயன் கோயில்.
மற்ற விஷயங்களுக்கு வந்து அபிஷேகமோ, எந்த காலங்களில் அபிஷேகம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணிட்டு முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரும்போது என்ன நடக்குது அதெல்லாமே குறிப்பாக சொல்கிறாங்க. நாடி ஜோதிடத்தில் நீங்கள் பரிகாரம் பண்ண போகும்போது இவங்க வருவாங்க, இவங்களை சந்திப்பீங்க, இந்த இந்த பேருள்ளவரை சந்திப்பீங்க, வெளியே வரும்போது இப்படி இருக்கக்கூடிய நபரோ அல்லது பேர் இருக்கக்கூடிய நபரோ சந்திப்பீங்க. ஒரு நாய் வரும், என்ன ஒரு விலங்கு வருது, என்ன வருது, அந்த அந்த விலங்குக்கு உண்டான உணவை கொடுங்க, அப்படியெல்லாம்
அதெல்லாம் இந்த கோயிலுக்கு அனுப்பும் போதே நாடி ஜோதிடர்கள் வந்து இதை சொல்லிடுறாங்க.
ஜோதிட குறிப்பு தெளிவாக சொல்லி அனுப்புகிறாங்க.
ஆனால் அதே மாதிரி நடந்துருக்கும், நடக்குது
அந்த மாதிரி அதே மாதிரி நடக்குது, அதே மாதிரி நடக்குது. அந்த மாதிரி நிறைய எங்கள் அனுபவத்தில் நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம்.
பார்த்துருக்கோம்.
அதே மாதிரி விசகடி சம்பந்தமாக வர்றவங்களையும் நாங்கள்
இங்கே தங்கி பரிகாரம் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம்
பரிகாரம்னா எப்படின்னா, அந்த விசகடி சம்பந்தமானவங்க அந்த அந்த காலத்தில் வந்து மருத்துவமனைகள் பலமாக இல்லாதனால இங்கேயே வந்து தங்கியிருப்பாங்க.
தங்கியிருக்கு.
இது ஒரு மருத்துவமனையாட்டவே இருக்கு கோயிலே. 10 பேர் 15 பேர் எங்களுக்கு தெரியவே ஒரு 15 பேரெல்லாம் இருந்திருக்கிறாங்க. 15 பேர் 20 பேரெல்லாம் இருந்திருக்காங்க.
இப்போ கூட சமீபத்தில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட இருந்தாங்க ஒரு குடும்பம்.
ஆமாங்க ஆமாங்க, அவங்க நிறைய இருக்காங்க. அந்த மாதிரி இப்பவும் விசகடி சம்பந்தமான ஒரு வேறு ஜாதக ரீதியான ராகுகேது பிரச்சனை இருந்தாலும் அல்லது வேற உடலை தீராத வியாதி எல்லா வைத்தியம் பார்த்துருப்பாங்க, முடியலன்னு சொல்லி இருக்கும், சரியா இல்லைன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தங்குறாங்க.
இது வந்து நாமக்கல்ல ஒருத்தரை சந்திக்கும் போது 15 வருஷமா வந்து அவருக்கு விஷக்கட்டு அந்த காலில் ஒரு கொப்பல் இருந்துட்டு இருந்திருக்கு.
ம்
அப்புறம் நம்மளை போல ஒரு ஆள் சந்திக்கும் போது இங்கே வந்து 3 வாரம் தொடர்ந்து வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த புண்ணு மருவி மேவி இருக்குது.
ம் அந்த மாதிரி எங்கள் அளவுக்கு நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம்.
அது சொல்லியிருக்காங்க.
40 வருஷம் ஒருத்தருக்கு விஷம் தொட்டு 40 வருஷம் ஜிஹெச்சில் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. 40 வருஷமாக அந்த புண்ணாரில் பாதத்தில் வந்து எலும்பு தெரிகிற அளவுக்கு இருந்தது. எங்களால் கண்ணிலே அது நடக்க முடியல. சாதாரண ஃபேமிலி, அவங்களால நடக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாங்க. யாரோ சொல்லித்தான் கூப்பிட்டு வந்தாங்க. முதல் வாரம் வந்துட்டு அடுத்த வாரம் போது அவரே நடந்து வந்தார். அந்த அளவுக்கு புண்ணு மேவி இருந்தது. அவ்வளோ சீக்கிரமாக குணம் கிடச்சிது.
குணம் கிடைச்சது. அதனுடைய பலன்கள்
40 வருஷமாக குணமாகாத அந்த உடனே பலன் கிடச்சிது.
அப்படி சன்னதிக்குள்ள நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், அது அந்த அந்த உணர்வு வந்து அவங்க முழுமையாக இங்கே வந்து ஈர்க்கக்கூடிய காலம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஈர்த்து அவங்களுக்கு அருள் இறங்குறது உண்மையாக இங்கே நாங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கண்கூடாக பார்த்துருக்குறோம்.
கண் கூட பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சித்தர் வந்து சீவ சமாதி அடைஞ்சதா சொல்றாங்க.
ம்
அவங்க அதிலிருந்து நம்மளுக்கான பரிகாரங்கள் வந்து ஏதாவது இருக்குங்களா? இல்லை அவங்கள வந்து சிறப்பாக வழிபடுறதுக்கு ஏதாவது ஒரு நாள் இருக்கா?
அது சிறப்பாக வழிபடுறதுங்கிறது வந்து முதல்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யுகாதி வழிபாடு, அதாவது தெலுங்கு வருட பிறப்பு வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க.
இல்லை, அது இன்னொரு கேள்வி இருக்குங்க. அதில் அந்த அன்னைக்கு தான் அவர் வந்து முத்துக்குமார சாமிகள் வந்து வேலை நெட்டினாரு, பிரச்சீதம் பண்ணாரு அப்படின்னு சொல்லக்கூடிய வரலாறு.
அப்படி இல்லை. அது அதாவது வந்து பிரதிஷ்டை பண்ண காலம் வந்து வேற. ஆனால் அந்த காலத்தில் வந்து இவர் ஜீவசமாதி ஆயிருக்காங்கன்னு ஒரு வாய்வழி செய்தி இருக்குது. அதாவது சித்தர் வந்து ஜீவசமாதி ஆனது வந்து அந்த தெலுங்கு வருட பிறப்பன்னைக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்குது.
யுகாதி பண்டிகை அன்னைக்கு
அது தெளிவாக தெரியல, வாய்வழி செய்தியாக தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், வாய்வழி செய்தியாக தான் இருக்குது.
முன்னோர்களினுடைய வரலாற்றில் வரக்கூடிய
இந்த வரலாறு இல்லாமல் நாங்கள் வாய்வழி செய்தியாக எங்கள் பரம்பரையில் சொல்லி வந்தது தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த வரலாறு அப்படியே நாடி ஜோதிடத்தில் குறிப்பு இருக்குது.
அதைத்தான் அது நாடி ஜோதிடத்தில் குறிப்பிட்டிருக்கிறதுனால தான் உங்களை ஒரு பிரத்யேக பேட்டிக்காக வந்திருந்தேங்க.
ம் அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 200 வருஷம் கல்வெட்டில் வந்து 200 வருஷம் பழமையான கல்வெட்டு ஒன்று இருக்குது.
அது வெள்ளிங்கிரி மலையில் இருக்கு அப்படின்னு இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, 200
இல்லை இல்லை, அது இங்கேயே இருக்குது, இங்கேயே இருக்குது. 200 வருஷம் பழமையான கல்வெட்டு வந்து இங்கேயே இருக்குது.
இங்கே இருக்கு,
அது உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளேயே அந்த கல்வெட்டு இருக்குது.
கல்வெட்டு இருக்குங்க.
அது வந்து ஒரு பரமசிவன் சொல்லி ஒருத்தர் பிறந்ததுக்காக வேண்டுதல் பண்ணி தூரி செஞ்சுருக்காங்க.
தூரி தூரி.
ஆமாம், அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அதில் வந்து இந்த வருஷம் வந்து பரமசிவனுடைய அருளால் இவர் வந்து பிறந்தார், இவருக்கு வந்து பரமசிவங்கிற பேர் வச்சாங்க அப்படிங்கிற குறிப்பு அதில் இருக்குது.
அப்போ குழந்தைகள் வரன் இல்லாதவங்களுக்கும் கூட குழந்தை வரன் கிடைக்கிறதுக்கான.
நிறைய அந்த மாதிரி நிறைய குழந்தைய வர வேண்டி வர்றவங்க எல்லா பிரச்சனைக்கும் வர்றாங்க. அந்த மாதிரி நிறைய எங்கள் இதுலேயே நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி
இப்போ நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு வந்த காலங்கள் வந்து காடை இங்கே கொங்கு மண்டலத்தில் வந்து கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குலத்தாருக்கு வந்து குழந்தை இல்லாதனால வேண்டப்பட்டு பணிவிடைக்கு அது அதனுடைய வரலாறு எப்படிங்க?
அது அவங்க காலத்திலேயே, சித்தருடைய காலத்திலேயே அது நடந்தது. அது எப்படின்னா அவங்க வந்து குழந்தை பேர் இல்லாத ஒரு நபர் வந்து சித்தரை வந்து வேண்டும் போது அப்போ வந்து அவர் கேட்குறாரு, நான் எனக்கு நீ பணிவிட செய்தால் உனக்கு நான் வாரிசு கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. கொடுப்பியா, நீ தொடர்ந்து வந்து எனக்கு பணிவிட செய்வியான்னு கேட்குறாங்க. அப்படி வேண்டும் போது உனக்கு நான் அந்த மணியேறிங்கிற அதாவது அந்த இளைய பகுதியாக இருந்து அந்த பூஜை முறைகள் செய்கிறதுக்கு.
அதாவது வந்து முத்துக்குமார் சாமி அடிகளாலிருந்து நீங்கள் நேரடியாக வந்து பூசாரியாக வந்துடுறீங்க, மணியாரியாக வந்துடுறீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
உங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்காக காடைக்குளத்தார்
எங்கள் கூட நாங்கள் இல்லாத காலத்துலேயே எங்கள் கூட பணிவிடை செய்கிறதுக்காக அந்த காடகுலத்துக்காரங்க வந்து அந்த குழந்தை பேர் கிடச்சனால இப்பவும் சந்ததி சந்ததியாக அவங்க வந்து தொடர்ந்து செய்கிறாங்க, பணிவிடைகள் செய்கிறாங்க.
தொடர்ந்து
அந்த மாதிரி பழக்கத்தில் இருக்கு.
இதே மாதிரி இந்த கோயிலுக்கான தலம் வந்து இப்போ வெள்ளியங்கிரி மலைக்கு அந்த போன அந்த மாடு குதிரை போனதாக சொல்கிறாங்க இல்லைங்க, அதுவாக போனதா இல்லை இங்கிருந்து காவடிகள் வந்து பல வருடங்களாக போயிட்டு இருக்குது.
ம்.
அதாவது வந்து எல்லா லோக்கலில் பூராமே உங்களுக்கு வருடங்கள் குறிப்பிட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
நம்ம பரமசிவன் கோயிலையும் மட்டும் அந்த வருடங்கள் குறிப்பிடுறது இல்லை. அதனுடைய இது.
வருடங்கள் வந்து தெளிவாக தெரியல. அதான் அவருடைய சித்தருடைய காலம் பார்த்தீங்கன்னா 600-700 வருஷம் சொல்கிறாங்க.